கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வீடியோ மூலம் சந்திப்பதற்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பாக்கியசாலியாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் அவருடைய வார்த்தை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நம்ம இன்னைக்கு ரூத் புத்தகத்தில் 3வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்கிறது: இப்போது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை இந்த ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள் என்று பார்க்கிறோம். மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். இந்த வசனம், இந்த வார்த்தை போவாஸ் என்பவன் ரூத்தை பார்த்து சொன்னது. இந்த ரூத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த ரூத் என்பவள் நகோமியுடைய மருமகளாக இருக்கிறாள். நகோமிக்கு இரண்டு பிள்ளைகள், இரண்டு பிள்ளைகள் மரித்து போகிறார்கள். அவர்கள் இரண்டு மனைவிகள், ஒருத்தி ஓர்பாள், ஒருத்தி ரூத். இந்த ஓர்பாள் ரூத்தும் இந்த நகோமியோடு இருக்கிறார்கள். அவருடைய கணவன் இறந்து போனார்கள். அப்போ நகோமி அந்த தேசத்தை விட்டு மோவாப் தேசத்துக்கு போகிறாள். இவர்கள் எருசலேமில் இருந்தார்கள். எருசலேமிலிருந்து மோவாப் வந்துவிட்டார்கள். இப்போ மோவாப்லேருந்து மறுபடியும் அங்கே பஞ்சம் வந்தனாலே எருசலேமுக்கு திரும்பி போகிறார்கள். அங்கே போகும்போது அவ சொல்றா, நீங்கள் என்னோட வராதீர்கள், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு திரும்பி செல்லுங்கள், என்னுடைய நீங்கள் ஏன் வரீர்கள், எனக்கு பிள்ளை இல்லை, திரும்ப நான் பிள்ளை பெற்று உங்களுக்கு தர முடியாது, நீங்கள் வாழ்க்கை பார்த்து கொண்டு செல்லுங்கள் என்று. அப்போ அந்த ஓர்பாள் அதை மாமியாரை பார்த்து சொல்லிவிட்டு அவள் அழுதுவிட்டு அவள் கட்டி அணைத்து கொண்டு அவள் திரும்பி போகிறாள். ஆனால் இந்த ரூத்தை பாருங்க, அவள் ஒரு குணசாலி என்பதை அப்போதான் நிரூபிக்கிறாள். அவள் ஒரு குணசாலியாக இருக்கிறாள். அவள் எப்படிப்பட்டவளாக இருந்தாள் என்றால், நீங்கள் நான் உன்னை விட்டு போவது குறித்து நீங்கள் பேசாதீர்கள், நீ எங்கே போய் நான் அங்கே வருவேன், நீ என்ன சாப்பிடுவேன் நான் அதை சாப்பிடுவேன், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், உன்னுடைய கடவுள் என்னுடைய கடவுள், நீ எதை வணங்குகிற நான் அதை தான் வணங்குவேன் என்று தன்னுடைய நகோமி பார்த்து சொல்வதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ரூத்து தான் பார்த்தீர்கள் என்றால் அவளை பார்த்தான் இந்த போவாஸ் சொல்கிறான். அங்கே பஞ்சம் உண்டாகிறது. அப்ப அந்த வார்கோதுமை பொறுக்குது கொள்வதற்காக, அந்த கதிரை பொறுக்குவதற்காக ஒரு வயல்வெளி போகிறாள். அந்த வயல்வெளி ஒரு போவாஸ் தான் இருக்கிறது. அதனை மாமனாருடைய சொந்தக்காரனாக இருக்கிறது. அந்த இடத்துல போவாஸ் இருக்கிறான். அவன் ஒரு ஆஸ்தி மிகுந்தவனாக இருக்கிறான், பணக்காரனாக இருக்கிறான். அது அவளுக்கு தெரியாது. அங்கே போய் அந்த வயலில் பொறுக்கி கொண்டிருக்கிறாள், அந்த கதிரில் பொறுக்கி கொண்டிருக்கிறாள். அப்போது போவாஸ் பார்த்து யார் இந்த பெண் என்று பேசும்போது, இது நகோமியுடைய மருமகள், அவள் தன்னை கணவன் இழந்து விட்டாள் என்று சொல்லும்போது அங்கே பாருங்க, அப்ப அவனை பார்த்து சொல்றா. அந்த இடத்துல அந்த ரூத் இடத்துல அந்த போவாஸ் இடத்துல ரூத் ஒரு தயவு கிடைக்கிறது.
ஒரு தயை கிடைக்கிறது. அவள் எங்கே போவதுன்னு தெரியவில்லை. மாமியார் நம்பி வந்து விட்டாள். ஆனால் எங்கே போவதுன்னு தெரியாதபடி திக்கு திணறி எங்கே போவது தெரியாதபடி மாமியாரத்தில் பாதையிலே வந்து கொண்டிருக்கிறாள். அங்கே உணவு இல்லை, என்ன செய்வதுன்னு தெரியாதபடி ஒரு தயவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நம்ம எங்கே போகிறோம் என்று பார்க்க வேண்டும். அவள் போன பாதை பாருங்க, அங்கே போவாசத்தில் ஒரு தயவு கிடைத்தது. மகளே, நீ தண்ணீர் வேணும்னா தண்ணீர் பருகிக்கொள், சாப்பாடு வேலை வந்தபோது நீ எங்களோடு சாப்பிட்டுக்கொள், இங்கே வேலை செய்வங்களோடு சாப்பிட்டுக்கொள். யாரோ யாரோ தெரியாது, ஆனாலும் பாருங்க, நம்பி வந்த அந்த பெண்ணை பார்த்து அவன் சொல்கிறான், நீ இங்கே உணவருந்திக்கொள், இங்கே படுத்துக்கொள், இங்கே சாப்பிட்டுக்கொள். யார் இப்படி சொல்வார்கள்? நம்மை போன பாதை எதுவாக இருந்தாலும் பாருங்க, எங்கே போகிறோம் என்று சரியாக போக வேண்டும். நம்ம செல்கிற வழி சரியாக இருக்க வேண்டும். அவள் சரியான பாதை தேர்ந்தெடுத்தாள். அவள் குணசாலியாக இருந்தாள். அப்போதான் அந்த போவாஸ் பார்த்து சொல்றான், நீ பொறுக்கிக்கொள். இது மாத்திரமல்ல, அந்த கதிரை அறுக்குள் பார்த்து சொல்றாரு, நீங்க சிலவற்றை சிந்தி விடுங்கள், அதை அவள் பொறுக்கிக் கொள்ளட்டும். எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள்! ஒரு முதலாளிக்கு எப்படி யாரோ ஒரு பெண் அதை பொறுக்கிக் கொள்ளும் போது சிந்தியது பொறுக்கிக் கொள்ளலாம், ஆனால் நன்றாக இருப்பதை நீங்கள் கீழே சிந்தி விடுங்கள், அவள் பொறுக்கிக் கொள்ளட்டும் என்று. எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கூட நம்ம கர்த்தர் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் நகீப் சொல்றான், நீ அவனோடு போய் அந்த ராத்திரியிலே அவன் காலில் படுத்துக்கொள், அவன் உனக்கு பேசுவான் என்று. அவன் காலில் படுத்துக் கொண்ட போதுதான் இந்த வார்த்தை, நீ பயப்படாதே மகளே, நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தர் நம்மை பார்த்து தான் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நமக்கு நாம இன்று ஒவ்வொரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டே இருக்கிறோம். நிறைய காரியத்துக்கு பயந்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி போகும், நம்முடைய எண்ணங்கள் செயல்கள் எப்படி போகும், இதன் பின்பு நம்முடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும், நம்ம பிள்ளைகள் எதிர்காலம் என்னவாக இருக்கும், நம்ம சந்ததி எப்படி இருக்கும், வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு காரியத்தை குறித்து நம்ம பயந்து கொண்டே தான் இருக்கிறோம். இவன் அப்படிதான் பயந்தாள், என்ன நடக்கும் என்று தெரியவில்லையே என்று. அவளிடத்திலே தயவு கிடைக்கிறது, ஒரு கரிசனை கிடைக்கிறது. மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக என்று. கர்த்தரால் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பெண்ணா இருக்கிறாள். நகோமி சொல்றார், அவர் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தரா இருக்கிறார். எல்லாருக்குமே தயவு செய்கிற ஒரு ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அவர்தான் இது போல சொல்கிறார், மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன், உனக்கு என்ன வேண்டும் நான் அதை தருவேன், உனக்கு என்ன வேண்டும் அதை நான் செய்வேன் என்று. இன்றைக்கு கூட பாருங்க, அப்படிதான் அந்த போவாஸ் செய்தான். அவளை திருமணம் செய்து கொண்டான். எங்கேருந்தோ வந்த ஒரு பெண், எங்கிருந்தோ யாரோ தெரியாத வந்தவர்களை கூட ஒரு தயவு கிடைக்கும்படி, ஒரு கரிசனை கிடைக்கும்படி கர்த்தரால் ஆசீர்வதித்த ஒரு பெண்ணாக இருந்தால், ஒரு குணசாலியாக இருந்தால், நீ குணசாலி என்பதை இந்த ஊரெல்லாம் அறிந்து கொள்வார்கள். நீ மருமகள் மாமியாருக்கு பயந்து நடக்கிறாய், அவர் சொல்படி கேட்கிறாய், அவருடைய தேவனை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய், அதனால நீ ஒரு குணசாலியாக இருக்கிறாய் என்று அவனுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த போவாஸ் அவளை மணந்து கொண்டான். அந்த வழியினால் தான் அந்த ஈசாய் வருகிறான். ஈசாயினுடைய தாவீதின் தகப்பன்.
அந்த வழியில தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய தலைமுறை இந்த ரூத்துடைய வந்து வருகிறது. நாம் பார்க்கிறோம். இந்த போவாசுடைய தலைமுறை தான் வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள தேவன், வல்லமையான இயேசு கிறிஸ்து இந்த தலைமுறையை பிறப்பதற்காக இந்த ரூத்தை கர்த்தர் தெரிந்து கொண்டார். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு வல்லமை, அப்படிப்பட்ட ஒரு கிருபை நமக்கு என்னைக்கு கொடுத்திருக்கிறார். நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். நமக்கு என்ன வேண்டும் என்று ஆண்டவருக்கு தெரியும். நமக்கு என்ன தேவை என்று கர்த்தருக்கு தெரியும். அதை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நமக்கு என்ன தேவையோ என்ன வேண்டுமோ அதன்படி எல்லாம் செய்கிற ஒரு கர்த்தர் நம்மதிலே இருக்கிறார். நம்ம எல்லாம் ஒரு விசுவாசிகளா இருக்க வேண்டும். இது நமக்கு செய்வார் என்று விசுவாசிகளா இருக்க வேண்டும். ஒரு உறுதியான மனநிலை நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஆண்டவர் பார்த்து ஒவ்வொரு நாளும் சொல்றார், பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன், உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் தருவேன். நம்முடைய மனதின் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வாயின் வார்த்தைகள் வெளிப்படும் முன்னே நம்ம என்ன பேச வேண்டும் என்று கூட கர்த்தருக்கு தெரியும். இறுதி சிந்தனை எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு கூட பாருங்க, உங்களுக்கு வேண்டிய எல்லாம் கர்த்தர் செய்வார், நிச்சயமாக செய்வார். ரூத்துக்கு எப்படி போவாஸ் மூலமாக கிடைத்த அந்த தயவு கிருபை இன்றைக்கு உங்களுக்கு கர்த்தர் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். நான் விசுவாசிக்கிறேன், நீங்களும் விசுவாசிங்க. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ரூத்து கொடுத்த அந்த வாக்குத்தத்தம், பயப்படாதே, உனக்கு வேண்டிய எல்லாம் செய்வேன் என்று சொன்னீரே தகப்பனே, அப்படி இன்று எங்களுக்கும் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எல்லா தேவைகளையும் சந்திக்கிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தும் நன்றி மேலெடுக்கிறோம். கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும், பார்க்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பேர் பேரா தொட்டு ஆசீர்வாதமாக கேட்டுக்கொள்கிறோம் அப்பா. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வேண்டிய எல்லாம் நிச்சயமாக செய்வார். விசுவாசிங்க. கர்த்தர் தாமே ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.